வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Arjun Novo Mahindra 605 MS model வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த வெள்ளைக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun Novo 605 DI MS model கொண்ட வண்டி தயாரிப்பு வந்து 2021ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து 2022 பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரே 1460 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால 4 டிராக்டருமே கம்பளந்தட்டர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜிலும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு என்னது சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra Arjun Novo 605 DI MS model வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஏ பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த Mahindra Novo Arjun 605 DI MS model வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மதுரை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பார்த்திங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் ஒரு கைப்பட ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸில் வண்டி ஓடிய வண்டிங்க. இந்த Arjun Novo 605 DI MS model வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 7 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Arjun Novo 605 DI MS model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.